மாமி, நீங்க நினைக்கிறது மாதிரியே உங்க மவளை நான் நல்லாவே வச்சு காப்பாத்துவேன் மாமி. கவலையே படாதீங்க.
எனக்கு தெரியும் மருமோனே, நீங்க நல்லவியதான். நான் என் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி சொல்லி கொடுக்கேன் மருமோனே. அவ செய்த தப்புக்கு நீங்க ஒன்றும் கோவப்படாதுங்க. சொன்னா புரிஞ்சுக்கிடுவா. நீங்க அதனால அவ மேல வெறுப்பு எதுவும் காட்டாதுங்க மருமோனே. கொஞ்சம் பொறுத்து போங்க மருமோனே, எனக்காக பொறுத்து போங்க. அவள்கிட்ட நான் எல்லாத்தையும் நல்லபடியா சொல்லி அவளை நான் வந்து சரி பண்றேன்.
சரி மாமி.
அப்புறம் மருமோனே.
என்ன மாமி?
வீடு வந்து இடிஞ்சு கிடக்குன்னுட்டு நீங்க வருத்தப்படாதுங்க. நம்ம இடத்துல ஒரு 5 சென்ட் நான் வித்து பைசா வாங்கி வச்சிருக்கேன். அந்த பைசாயை நான் உங்களுக்கு தாரேன். நீங்க ஒரு நல்ல வீடு போட்டுடுங்க மருமோனே.
ஐயே மாமி, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கேட்டியலா? நான் எனக்கு ரெண்டு கை கால்லாம் நல்லா தெம்பா தானே இருக்குது. நான் வேலை செய்து கஷ்டப்பட்டு உழைச்சி நான் ஒரு நல்ல வீடை போட்டு அங்கே நான் வந்து உங்க மவளை அழகு போல ராணி போல வச்சு பாதுகாப்பேன்.
இல்ல மருமோனே, இதுல என்ன இருக்கு? எப்படினாலும் இது கலையரசிக்கு போய் சேர வேண்டிய சொத்துகள் தானே.
வேண்டாம் மாமி, சத்தியமா சொல்லேன், வேண்டவே வேண்டாம். அந்த பைசாய நீங்க உங்க பேர்ல போட்டு வைங்க. வேண்டாம் மாமி, அந்த பைசாய உங்க புக்கில் போட்டு வைங்க. வட்டி பைசாலாம் வரும்ல, வாங்கி நல்லா சாப்பிடுங்க மாமி. இனி நீங்க வீட்டு வேலைகளுக்கு ஒன்றும் போக வேண்டாம்.
வீட்டு வேலைகளுக்கெல்லாம் இப்ப போவேல. பிள்ளைய பார்த்து நம்ம வீட்டு வேலையில பார்க்கறதுக்கே நேரம் சரியா தான் இருக்கு.
மாமி, எந்த மாமியார் இப்படியெல்லாம் செய்வாவ? மாமி, ஒரு பொறுப்பு இல்லாம ஊர் சுத்தி பையன் மாதிரி நான் சுத்திட்டு திரிஞ்ச நேரத்துலலாம் நீங்க ஒரு வார்த்தை கூட என்ன ஏன் இப்படி நீ இருக்கா, என் பிள்ளை நான் இதுக்கா கட்டி தந்தேன்னு கேட்கவே இல்லை. ஆனா வேற மாமியாரெல்லாம் கேட்டிருப்பாவல்ல. ஆனா நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. இவ்வளோ நாள் கரிகாலையா திரிஞ்சிட்டேன். இனி என் உடம்புல இருக்க தெம்புக்கு நான் நல்லா உழைச்சி நான் என் பொண்டாட்டி என் பிள்ளையும் நல்லபடியா பார்த்துக்க போறேன் மாமி.
சரி மருமோனே, உங்களுக்கு எப்போ உதவி தேவைப்பட்டாலும் நீங்க என்கிட்ட தாராளமா கேட்கலாம்.
ஆ, அது இருக்கட்டும் மாமி. நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன மருமோனே, கேளுங்க.
ஆமா, வேளா வேளைக்கு நீங்க கரெக்டா சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவேன்.
அடிக்கடி தலை சுத்தி ஒரு மாதிரி இருக்குன்ட்டுலாம் சொன்னீங்களாம்.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது
அது இதுன்னுலாம் சொல்லாதுங்க. காலையில கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், மத்தியானம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், ராத்திரி அதை மாதிரி கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். சாப்பிடாம பொறவு பார்க்கலாம் பொறவு பார்க்கலான்னு இருந்தா பெரிய வியாதி வந்துடும். அதனால கவனமா இருங்க, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க. என்ன மாமி?
சரி மருமோனே.
மாமி, இந்த என் பிள்ளையும் பொண்டாட்டியும் நான் இன்னும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேலுன்னுட்டு அக்கம் பக்கத்துல எல்லாரும் பேசுவாவ. அதனால வீட்டை நான் இப்போ ஒரு நல்ல ஒரு வாடகை வீடு எடுத்துட்டு பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு போட்டா.
அது உங்க விருப்பம் மருமோனே, நீங்க தாராளமா கூட்டிட்டு போலாம். நான் வேண்டானே சொல்ல மாட்டேன்.
சரி மாமி, கலையரசி வரட்டு, கலையரசிட்ட நான் பேசேன்.
அவ என்ன சொல்ல போறா? வான்னு கூப்பிட்டா வந்துதானே ஆகணும். இல்ல ராஜகுமாரா.
என்ன பாட்டி, சொல்லுங்க.
இல்ல, நேரம் ஆகல, போண்டாமா. காரு காரையும் விட்டுட்டு போயிடுவான். சமயத்துக்கு கார் ஏறி போவோம். காரா? நான் அப்போ உடனே காரு வர சொல்லிடட்டா? வேண்டாம் வேண்டாம், என்னத்துக்கு காரெல்லாம்? நான் சொன்னது இந்த பஸ்ஸு
பாட்டி பஸ்ஸை காருன்னு தான் சொல்லுவாவ. பழைய காலத்துல இருந்தே காரு காருன்னு சொல்லி பழவிட்டாவ.
இப்பவும் நிறைய பேர் கார் வந்தான்னு தான் கேட்காவ. சரி, நீங்க எல்லாரும் ஏன் இப்படி அவசரமா போக போறிய? இணைய நின்னுட்டு நாளை போங்களாம்.
வேண்டாமா, ஏகப்பட்ட வேலை கிடக்கு. இந்த கோழியெல்லாம் முட்டை விட்டுருக்கோம், கொத்தி குடிச்சிரும் பார்த்துக்க. மாறி மரத்தில் அடையும் பார்த்துக்க. கொஞ்சம் பிந்தி போனாலும் என்னத்தையாவது வந்து இந்த கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போயிடும். நம்மளுக்கு கோழி தானம்மா ரெண்டு முட்டை விட்டு தருவு. நான் ரெண்டு முட்டைக்கு வேண்டி இந்த கோழியை விட்டு வளர்க்கேன் பார்த்துக்க. இப்படி என்ன ஒரு 1/4 லிட்டர் பால் வாங்குவோம். 1/4 லிட்டர் பால் வாங்கி அதில் எவ்வளோ போல கிடைக்கும்? இது போல தண்ணியை விட்டு காய்ச்சி அந்த ஒரு கப்பு போல தருவா எனமுவான். அதில் விடியும்னா ஒரு முட்டையை அடித்து கலக்கி அப்படியே குடிச்சிருவோம் பார்த்துக்க. அப்போதான் கொஞ்சமாவது உடம்புக்கு ஏதுவா இருக்கும் பார்த்துக்கம்மா.
ஆமா, பால்ல நாட்டுக்கோழி முட்டையை அடிச்சு குடிக்கிறது நல்லது இல்லையாம்மா?
சரி, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். உன மூவா ஏன் இப்படி தேவாங்க மாதிரி இருக்கா? ஒழுங்கா கறியெல்லாம் வச்சு கொடுக்க மாட்டியாக்கும்?
ஏம்மா, கறியெல்லாம் ஒழுங்கா தான் வச்சு குடிக்கேன். என்னன்னு தெரியல, இப்போ ஒரு வாரமா ஒழுங்கா சாப்பிடல.
இந்த கோபாலாசான் கடையில இருந்து ஒரு நல்ல ஒரு குறிஞ்சி குழம்பு வாங்கி கொடு. இந்த உடம்புக்கு நல்லதுமா. இந்த இடுப்பு வேதனை, கை கால் வேதனை இதெல்லாம் வராது பார்த்துக்க.
ஆ சரி, நான் வாங்கி குடிக்கேன்.
அப்புறம் பிள்ளைக்கு உரசு மருந்து கொடுக்குறீங்களா?
இல்ல, உரசு மருந்து இப்ப கொடுக்கலாமா?
அட கூறு கட்டவள, உரசு மருந்து கொடுக்கலாமா நான் கேட்கா? பின்ன அந்த பிள்ளைக்கு என்னத்தை கொடுப்பிய?
ஆஸ்பத்திரில இருந்து ஏதோ ஒரு குப்பி மருந்து தந்தாவ, அதுதான் 6 மாசத்துக்கு கொடுக்கணும்ட்டு அவ கொடுப்பா.
ஐயா ஐயா ஏ இரு, பிள்ளை 3 மாசம் ஆக போகுது. 3 வயசு வரைக்கும் அழகா கொடுக்கலாம் பார்த்துக்க. இந்த கோபாலாசான் கடையில் போய் இந்த உரசு மருந்துன்னு கேளுங்க. ஒரு சின்ன டப்பாயில நிறைய உருண்டை உருண்டை உருண்டையா மருந்து நல்லா காய வச்சு அழகா வச்சிருப்பாவ.
அப்படியா?
ஆமா.
அதை வாங்கி கலையரசி கொடுக்கணுமோ?
கலையரசி கொடுக்காண்டாம். கலையரசிக்கு இந்த குறிஞ்சி குழம்புன்னுட்டு ஒன்று கொடுப்பாவ. அது வந்து நல்ல அழகானது பார்த்துக்க. காலையில் சாப்பிட்ட உடனே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து சாப்பிடணும். நல்ல ஒரு லேகியம் பார்த்துக்க. இந்த பிள்ளைக்கு இந்த வயிறு கடியாது, இது ஒன்றும் வராது.
உரசு மருந்துன்னு சொன்னீங்களா, அதை எப்படி பயன்படுத்தணும், யாருக்கு பயன்படுத்தணும்?
ஒரு உரசு மருந்து டப்பாய்க்க ஒரு 60-70 மாத்திரை கிடக்கும் பார்த்துக்க. கருப்பாக இருக்கும், அந்த நல்ல மிளகோடையும் சின்னதாக இருக்கும், கடுவோடையும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் ஒன்று எடுக்கணும். எடுத்துட்டு இந்த தாய்ப்பால் ஒரு சங்கு எடுத்து அது தொட்டு தொட்டு இந்த ஓலமுடி இருக்கு பார்த்தியா, மண் சட்டி, அதுக்கு மூடி வைப்போம்ல ஓலமுடி சட்டி, அது ஓலமுடி சட்டியில் பாலை தொட்டு நல்லா அழகா உரசணும். மை போல வரும் பார்த்துக்க. கொஞ்ச நேரம் ஆகும். உரசி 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 இருக்கும்போது மை போல வருவா. அதை அப்படியே எடுத்து அந்த பாலில் கலக்கி பிள்ளைக்கு கொடுத்துடணும் பார்த்துக்க. எந்த ஒரு கவக்கட்டும் இருக்காது பிள்ளைக்கு.
அப்படியா? சரி, அப்ப நான் இன்னைக்கு போய் வாங்கிட்டு வரேன்.
இல்ல நீ போய் வாங்கி கொடுல. பச்சை பிள்ளையும் போட்டுட்டு பார்க்காண்டாமா, நீ சும்மா தானே இருக்கியா, நீ வாங்கி கொடு.
இல்ல, நான் பார்த்து வாங்கலாம். நீங்க என்னதெல்லாம் வாங்கணும்னு மட்டும் சொல்லுங்க.
இந்த தெட்டிப்பு மாத்திரைன்னுட்டு ஒன்று இருக்கும், அது கடுவு சைஸில் தான் இருக்கும். சோப்புக்கு கொடுப்பாவ பார்த்துக்க, அது ஒன்று. அடுத்தது உரசு மாத்திரையில் ஒரு சின்ன டப்பா, அது ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்கும். இது ரெண்டும் பிள்ளைக்கு. அப்புறம் தலையில் எழுபோல உச்சிப்பொடி அப்படின்னு கேளுங்க. இந்த குளிச்சுட்டு வந்த பிறகு இந்த உச்சியில் எழுபோல உச்சிப்பொடி எடுத்து வச்சா நல்லா இருக்கும். அடுத்தது இந்த இது இவ்வளோ பிள்ளைக்காகும். மாறி அவளுக்கு குறிஞ்சி குழம்பு அவ்வளவும் போதும், வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு நல்லா அழகா கொடுங்க.
சின்ன பிள்ளை உரசி மருந்து கொடுக்கும்போது ஒன்றும் செய்யாதா?
உரசி மருந்து கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை. எள்ளு போல உரசி கொடுக்கும்போது இந்த கவக்கட்டு சளிக்கட்டு இந்த தொந்தரவு எல்லாம் வராது பார்த்துக்க, ஒன்றும் செய்யாது.
சரிம்மா, நான் அப்போ போய் வாங்கேன்.
வேண்டாம் மாமி, நானே வாங்கி தரேன்.
சரி, நமக்கு இனி போயிருவோமா? கலையரசி எங்க போனா? கலையரசியே, கலையரசி.
பாட்டி, என்ன பாட்டி?
கலையரசி, எப்பி ஆத்தி, நான் சொல்லதை கவனி மக்களே. கேரு, உடம்புல பெலமே இல்லை. இப்ப நல்ல ஆகாரத்தை சாப்பிட்டாதான் உடம்புக்கு பெலம் வரும் பார்த்துக்க. இப்ப நம்ம உடம்ப பேணையிலன்னு வச்சுக்க, கொஞ்ச நாள்ல கை கால் வேதனை வரும், இடுப்பு வேதனை வரும், இருந்துட்டு எழும்ப முடியாது. இங்கேரு, நான் கொஞ்சம் மருந்தெல்லாம் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அம்மா தருவா, வாங்கி சாப்பிடு மக்கா. என்ன?
ஆ சரி பாட்டி.
என்ன சொன்னாலும் என் பியாத்தி அப்படியே கேட்டுருவா. ஆமா, பிள்ளை தூங்கிட்டானோ?
ஆமா பாட்டி, உறங்கிட்டான், தொட்டில்ல கிடத்திருக்கேன்.
சரி மக்களே, நாங்க இனி கிளம்பியோனா?
பாட்டி, எல்லாரையும் சாப்பிட்டுட்டு போக சொல்லிட்டி. ஆமா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க பாட்டி.
இப்ப எல்லாமே சாப்பிட்டது. நாங்க இனி போறோமா, வீட்டில் போய் கோழியெல்லாம் அடைக்கணும், ஆடை ஊத்து கட்டணும்.
ஆடு வாங்கி விட்டுருக்கிறீங்களா?
ஆமா, உனக்கு மாப்பிள்ளை ஒரு குட்டி ஆட்டை வாங்கி விட்டுருக்கான்.
அப்படியா? சரி பாட்டி.
உனக்கு வேண்டிதான் வாங்கி விட்டுருக்கான். நல்லா வளர்த்து அது ஆடு நல்லா குட்டி போட்ட பிறகு ஆட்டுப்பாலெல்லாம் எடுத்து நம்ம வீட்டுக்கு நல்லது நமக்கா.
ஆ சரி பாட்டி, இருக்கட்டு.
சரி கண்ணே, நாங்க இனி கிளம்பியோமா?
ஆ சரி பாட்டி, உடம்ப நல்லா பார்த்துக்கிடுங்க. நான் சீக்கிரமா வந்துடுவேன் பாட்டி.
எனக்கும் உன்னையும் பிள்ளையும் கூட்டிட்டு போக ஆசையாக தான் இருக்குது. நம்ம வீடு உடஞ்சி கிடக்குது. சரி, அதை சீக்கிரம் சரி பண்ணிக்கிட்டு ஒரு 2 நாள்ல வந்து பிள்ளைய கூட்டிட்டு போறோமா என்ன?
ஆ சரி பாட்டி, கூட்டிட்டு போங்க. நான் இப்ப வாரேன்.
சரி மக்களே, உள்ள போய் நான் பிள்ளைய லேசா பார்த்துட்டு நான் வெளியே நிற்கேன், நீ சீக்கிரம் வா.
ஆ சரி பாட்டி, நான் வாரேன். பாட்டி, பிள்ளை எழுப்பிடாதுங்க, பார்த்து பைய.
எல்லாம் தெரியும் போல.
நான் இப்ப வந்துறேன் கலையரசி.
கலையரசி, என் மேல ஒன்று நிறைய கோவம் இருக்கும். நானும் அப்படிதான் நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு கலையரசி. நான் ஒரு புது மனுஷனா இனி நான் ஒன்று நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். நம்ம இடிஞ்ச வீட்டை எல்லாத்தையும் நல்ல அழகா நான் கெட்ட போறேன். பிள்ளையும் உன்னையும் நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் கலையரசி, என்னைய நம்பு.
நீங்க தான் என்னைய மன்னிக்கணும். நான் தான் ஒரு வாரமாட்டு நீங்க போன் எடுக்கலன்னு சொல்லிட்டு உங்க மேல கோவப்பட்டுட்டேன்.
கலை, உண்மையிலே நான் வேலைக்கு தான் போனேம்மா. நம்ம நெட்டவள்ளி அக்கா இருக்கவல்ல, அவ வீட்டில் அறுப்பு வேலை, எல்லா பொறுப்பையும் என்கிட்ட தான் தந்தாவ. விடிய காலம் 4 மணிக்கு அங்கே நிற்கணும். பிறகு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு 11 மணிக்கிட்ட ஆயிட்டு பார்த்துக்க. நான் பேசணும்னு தான் நினச்சேன். ஃபோனில் வேற பைசா இல்லையா, கடைக்கு போய் ரீசார்ஜ் பண்ணதுக்கு பைசா இல்லை கலையரசி. சம்பளமே இப்போதான் கிடச்சி. இந்தா, இதில் ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, வீட்டு செலவுக்கு வச்சுக்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்க உங்க கையில வச்சுடுங்க. நீங்க உடம்ப பார்த்துக்கோங்க.
இந்த கலையரசி, உனக்கு வேண்டிதான் நான் அப்படியே வாங்கின பைசாயை கொண்டு வந்திருக்கேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்புறம் பாட்டி வந்து ஒரு சேலை எடுத்தாவ. அந்த சேலை ஒன்று பிடிச்சிருந்துன்னா கெட்டு, இல்லது உன் விருப்பம்.
அந்த சேலையை நான் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்னையும் பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது நான் அந்த சாரி தான் கட்டுவேன்.
சரி கலை, நான் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன் கலை. நான் முதல்ல ஒரு நல்ல வேலை தேடிக்கிட்டு உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன்னா நம்புடி.
நம்பிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
சரி, ஒழுங்கா ஃபோன் பண்ணு, நானும் பேசுவேன்.
சரி, அப்பப்போ ஃபோன் பண்ணுங்க.
சரி கலையரசி, ஒழுங்கா உடம்ப பார்த்துக்க. 2 நாளுக்குள்ள உன்னையும் என் பிள்ளையும் கூட்டிட்டு போயிடுவேன், சரியா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, உடம்ப பார்த்துக்க. பாய்.